வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. அந்த மலை வாரு எவ்வளவு பெருசா இருக்கு. அந்த மலை மாதிரி எதுவும் இல்லையே. அந்த மலை உருவாகிறதுக்கு முன்னாலேயே மலைகள் இருந்துச்சே, ஆனா அந்த மலை மாதிரி இல்லையே. அந்த மலை மாதிரி எத்தனையோ மலைகளும் உருவாகி இருக்கு, ஆனாலும் அந்த மலை மாதிரி உயர்வா இல்லையே. ஏன்? அது மலைனா என்னன்னு தெரிஞ்சுக்கத்தான் முதல்ல உருவான மலைங்க. ஆனா ஒரு மலை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்க உருவான மலை தான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த உயர்ந்த மலை. அந்த மலை மாதிரி தான் கலையுலகத்துல சிவாஜி கணேசனும். சிவாஜியை போல எத்தனையோ கலைஞர்கள் இருக்கலாம். ஒரு கலைஞன் எப்படி இருக்கணும்னு உருவானவர் தான் சிவாஜி கணேசன். குளம், குட்டை, கடல்னு பல விதத்துல தண்ணி இருக்கு. கடல் பெருசா இருந்தாலும் உப்பு இருக்கு, குடிக்க முடியாது. குளம் குட்டையில தேங்கி நிற்கிற தண்ணி சுத்தம் இருக்காது. ஆறு அப்படி இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கும். போற இடமெல்லாம் விவசாயம் நல்லா நடக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிறதால கிருமிகள் சேராது, குடிக்கவும் உபயோகமாகும். அதை போலத்தான் நல்ல கலைஞரோட உபயோகமும் இந்த சமூகத்துக்கு பயன்படுறதா இருக்கணும். சிவாஜி படங்களும் ஓடுற ஆத்து தண்ணி மாதிரி தான். சூறக்காத்து குப்பை கோலத்தையெல்லாம் கலந்தடிச்சு கொண்டு வந்து சேர்க்கும். ஊழிக்காத்து பேயாட்டம் ஆடி அந்த இடத்த நாசமாக்கும். இந்த தென்றல் காத்து இருக்கே, அது வீசுனா வீசிக்கிட்டே இருக்கக்கூடாதான்னு ஏங்க வைக்கும். இது நிற்கக்கூடாதுன்னு நினைக்க வைக்கிற காத்து அந்த தென்றல் காத்து. அந்த மாதிரியான கலை படைப்புகளை தான் ரசிக ஜனங்களும் எதிர்பார்ப்பாங்க. அந்த தென்றல் காத்து மாதிரி தான் சிவாஜியோட படங்க. மழை மனுஷ குலத்துக்கு அவசியமான ஒண்ணுதான். அதுவே நொச நொசன்னு பேஞ்சுக்கிட்டே இருந்தா இது என்னடா விவஸ்த கட்ட மழையா இருக்கேன்னு சொல்ல வச்சுடும். அடிச்சு நொறுக்கிற மழை எல்லாத்தையும் அழிச்சுடும். விளைஞ்ச பயிர் பச்சையெல்லாம் நாசமாயிடும். விதப்புக்கு தேவையான மழை வந்தா வயிறு நிறையும், குளிர்ச்சிக்கு தேவையான மழை வந்தா மனசு நிறையும். இந்த ரெண்டையும் செய்யற மாதிரி ஒரு கலைஞனோட கலைப்படைப்புகள் இருக்கணும். இதுல நிறைஞ்சு வழிஞ்ச சினிமா சிவாஜியோட சினிமா. நெருப்புனா சுடத்தான் செய்யும், பொங்கி சாப்பிட நெருப்பு இல்லாம ஆகுமா? அழிக்கிற நெருப்பும் இருக்கு, காட்டு நெருப்பு மாதிரி. சினிமாவில் வன்முறை கெட்டதை பார்த்து தப்பா போனவங்க இருக்காங்க. ஒரு கலைஞரோட சேவை சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும். ஒல வைக்க நெருப்பு எப்படி பயன்படுதோ அது மாதிரி. அந்த வகையில தான் சிவாஜியோட படங்களும். இந்த ஆகாயத்தை பாருங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம், போர் அடிக்குதா? அது ஒரு சூட்சமமான விஷயம், நம்ம புரிஞ்சுக்கிறதுல இருக்குது. ஒண்ணுமே இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைதான். அந்த ஆகாயம்தான் எல்லா நட்சத்திரங்களையும் பல கோள்களையும் வச்சிருக்கிற இடமா இருக்குது. ஆகாயம் ஒரு அதிசயம். புரிஞ்சவங்களுக்கு அது பேரதிசயம், புரியாதவங்களுக்கு அது ஒண்ணுமே இல்லை. அது அவங்க அவங்க அறிவை பொறுத்தது. அதுபோலத்தான் சிவாஜியை புரிஞ்சுக்கிறது, சிவாஜி படங்களை புரிஞ்சுக்கிறது.
திருக்குறளை வள்ளுவர் பத்து பத்து அதிகாரமா உலகத்துக்கு வேண்டியதை சொல்லியிருப்பார். ஒரு நல்ல கருத்தையே பத்து விதமா சொல்லலாம். சிவாஜி படங்களை எடுத்துக்கங்க. பாசம்னா ஒரு பத்து படம், கடமைனா ஒரு பத்து படம், வீரம்னா ஒரு பத்து படம், சிநேகம்னா ஒரு பத்து படம், இப்படி பல. ஒரு நல்ல விஷயத்தையே பத்து விதமா சொன்னது சிவாஜியோட படங்க. நாம எப்படி வாழணும், எப்படி நடக்கணும்னு நாம தெரிஞ்சுக்கத்தான் மகான்கள் தியாகிகள் வாழ்ந்தது பேசுனது எல்லாம். அவங்க செஞ்சது எல்லாமே உபயோகமா இருந்துச்சு. மகான்களை அதிகமா தெரிஞ்சுக்க முடிஞ்சதுக்கு காரணம் எழுத்தும் நாடகம்தான். எழுத்து பல பேர்த்துக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நாடகம் அப்படி இல்லை. அப்படி நாடகத்துல அதிகமா செஞ்சது யாரு? அதுலதான் நிக்கிறாரு கணேச மகா கலைஞன். மகா கணபதியை, அந்த கணேசனை முதலில் துதி, அவன் பார்த்து கொள்வான் மீதி. கலையுலகில் கணேசன் தான் முதல் படி, அவன் சொல்வான் உனக்கு ஒரு கோடி. நன்றி, வணக்கம்.